திருப்பருத்தி குன்றம் ஆயிரத்தெட்டு ஸ்ரீ திரிலோக்கியநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. Jinakanchi sevadhala கமிட்டியினால் நடத்தப்படும் இந்த மூன்றாம் கால சாமாயகமான சந்தியாகால சாமாயகத்திற்கு உங்கள் அனைவரையும் ஜினரின் தாள் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று நாள் நான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இம்மூன்றாம் கால சாமாயகமான சந்தியாகால சாமாயகத்திலே முகழ் முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதிலே இதில்
திருப்பருத்திக்குன்றம் ஆயிரத்தெட்டு ஸ்ரீ திரிலோக்கியநாத பகவானுக்கு நம.
இதிலே பங்கேற்பாளர் வராத வராத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான ஆரணி அனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்டு மா சென்னை மேற்கு மாம்பலத்திலே வாசம் செய்யும் திருமதி விமலா தேவி நேமிராஜன் ஆண்டி அவர்களை தீப ஆரத்தி வழங்கிடுமாறு அழைக்கிறேன். வாருங்கள் ஆண்டி.
அழைத்தமைக்கு நன்றிங்கம்மா. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி. பற்பல பிறவியில் திருந்து வந்தேன், பண்ணிய துன்பம் சுகம் அனுபவித்தேன். பிற பிறவி பிணி வேண்டாம் எனக்கு பக்தி உன் சன்னதில் கிடைக்கிட்ட முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சன்னதில் கிடைக்கிட்ட முக்தி, உன் சன்னதில் கிடைக்கிட்ட முக்தி. பவ பவங்களில் செய்த பாவங்களை பட்டனவே போக்க அந்த பாவங்களை சாரி அந்த ப அந்த பாவங்களை பாடவே குணசுதி ஏத்த பக்தி உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சன்னதில் கிடைக்கட்டும் முக்தி. தரிசன ஞான முழு சாரித்திரமும் தந்திரம் அற்புத அந்த குணாதி குணாதிகளும் நல்லா நல்லாதி செய்வேன் அடைய விரக்தி உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி. சுப வீதராக ஜின குண படித்து ஸ்ரீ சமவசரண தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோட்ச யுக்தி உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி. அனுதினம் ஆத்ம தியானமதை அனுவிரத நாள் வித தானமதை செய்யவே சேதன சின்மய சக்தி உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி, உன் சன்னதில் கிடைக்கட்ட முக்தி. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றிங்கம்மா.
நன்றி ஆண்டி. இன்- இன்றைய நாளுக்கான தீப ஆரத்தியை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி.
ஆஹ் லகு ஸ்லாக பிரதிக்கிரமம் வாசிக்க அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சுதஞ்சனா இருக்காளம்மா தர்ஷன துதி வாசிக்க.
இல்லப்பா, அவங்க வெளில போயிருக்காங்க.
நான் வாசிக்கிட்டாங்களா ஜெயந்தி அக்கா?
சித்தி
எல் எல்லாருமே வரிசையா ஆரம்பிக்கலாம். ஒன்னு ரெண்டாம் நம்பர் முதல்ல யாரும் அம்சாக்கா இருக்கீங்க, அவங்க இருந்து ஆரம்பிங்க வரிசையா.
ஆ சரி சரி சரி, எல்லாருமே என்ன ஓகே
எல்லாருமே தான் வாசிக்க போறோம். அவங்க பேர் போட்டவங்க வரல, அதனால எல்லாருமே ஏறு வரிசையில அனைவரும் வாசிக்கலாம்.
ஓகே ஓகே.
அம்மைக்கு தரிசனங்க அழைத்தமைக்கு நன்றி.
நிறைய பேர் இருக்கிறதால பார்த்து அவங்கவுங்க அவங்கவுங்கள நாலு நாலு லைனா படிச்சுக்கோங்க. இருபது பேர் கிட்ட இருக்கும், பத்தொன்பது பேர் இருக்கும், இருபத்தி ஒரு பேர்.
சரி, தர்சன ஸ்தோத்திரம் யாரும் இல்லையா சொல்றதுக்கு?
யார் யார் இல்லை, நீங்க நாலு சசனம் படிச்சுட்டு நின்றுங்க, மீதியை மத்தவங்க படிப்பாங்க.
சரி, இல்ல பசங்க இருக்குதான்னு கேட்டேன்.
பிர பிரதட்சணம் பசங்க இல்ல, பசங்க இல்ல.
சரி சரி, அதுக்கு
சகோதரி யார் யாருன்னு நீங்க கொஞ்சம் கூப்பிட்டுடுங்க சகோதரி, அப்பதான் இது இல்லாம இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும்.
இல்ல நம்பர் இருக்கேப்பா. ஓகே,
ஆஹ் சரி சகோதரி.
நன்றி. சரி சொல்லுங்க, நான் படிக்கட்டுமா?
ஆமா நீங்க ஆரம்பிங்க. பிரதட்சணம் வரைக்கும் நீங்க படிங்க.
சரி, ஓகே. தர்சனம் தேவ லகு தர்சன ஸ்தோத்திரம். நமோ ரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நன்றி. அடுத்தவங்க தொடருங்க.
அனந்தகுமாரிமா.
ஆ படிக்கிறேங்க. நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாவநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் நருகன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய ஸ்ரீ நூத்தி அஞ்சு உபசம மதி மாதாஜி அவர்கள் வழங்கிய லகு சிராவக பிரதிகமனம். அடுத்தவங்க வாசிங்க.
பதினேழு நம்பர் கலை
தர்மதேவி
தர்மதேவி அக்காவா? ஓகே, ஆ வாசிங்கம்மா.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். ஓம் நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். தொடருங்கள் சகோதரி.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்துவம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தேழு ஆசிரவம் ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மன வசன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை, நித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா. மூன்று மூடங்கள் இருந்து ஆரம்பிக்கப்பா. கலைவாணி நீங்க தான்ப்பா.
நன்றி.
தர்மதேவிங்களா?
இல்ல, நானு. மூன்று மூடங்கள்: தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம்.
ஓகே.
நான்கு வகை ஆர்த்த தியானம்: இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை,
உதான பந்தம், ரௌத்ர தியானம், இம்சானந்தம், திருஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்ஷானந்தம். நான்கு விகிதைகள்: ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்தியாத்வ அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டிருக்கிறோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
கதை படிக்கிறியாப்பா? நம்பர்ல கவனிக்க மாட்டேன்.
ஆ இல்ல, லாஸ்டா இது இருந்தா படிக்கிறேன் ஆண்டி.
ஓகேப்பா. முப்பத்தி மூணு நிர்மலா அம்மா படிங்கம்மா. நிர்மலா படிமா.
பிரேமாக்கா அடுத்து ரெடியா இருங்க.
பாக்கிய அக்காக்கா, பாக்கிய அக்கா போனா பிரேமாக்கா.
ஓகே, ஆ பாக்கியலட்சுமி படிங்கம்மா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி நான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும்
என்ன பதினான்கு லட்சம். மனிதகதி பதினான்கு லட்சம்.
மனிதகதி ஓ சாரி மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் கோடி குலத்தில். தொடருங்கள்.
அடுத்தது பிரேமாக்கா தொடங்கப்பா.
சூட்சமும் ஆ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை கோடி லட்சம் குலத்தில் சூட்சமும் பாதரவும் பரியாத்தம் அப்பிரியாத்தம் லத்தியா பரியாத்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், இதன் மேலே ராகதோஷம் செய்திருந்தால் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஐம்பத்தி ஒண்ணு அம்மா சுகுணா அம்மா படிக்கணும். அம்மா படிங்கம்மா.
ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் கேக்குதா?
ஆ கேக்குது.
ஆ ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் பிரதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு விசனம் கடைபிடித்திருந்தால், படிக்குவா மேலும் ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம், எட்டு மூலகுணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால், பதினெண்டு விரத
படி. ஓகே ஓகே போதும் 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 போதும்மா. என்ன இருக்கு
அனைத்து தொடருங்கம்மா.
பன்னிரண்டு
சுமங்கலேக்கா.
பன்னிரண்டு ஆஹ் பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்க.
அடுத்தது
நான் படிக்கணுங்க.
சுனந்தாக்கா, சுனந்தாக்கா படிங்க.
ஏ பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும்போது, வழியில் தங்கும் போது, பூமியின் கீழே பார்க்காமல் நடக்கும்போது, எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கம்மா.
சுந்தரிக்காவா? சுந்தரிக்கா நினைக்கிறேன். சுந்தரிக்கா, சுந்தரிமா, சரி. உஷா உஷா உஷாராணி படிங்கம்மா.
அடுத்தவங்க படிக்கட்டும்.
நீங்க படிங்கக்கா.
யாரு? உஷாராணிங்களா?
வைஜ-
நீங்க படிங்கக்கா.
வைஜெயந்தி
படிக்கட்டுங்களா?
வை வைஜெயந்தி மாலா படிங்கம்மா.
படிக்கிறேங்க. ஹே பகவன், சூட்சுமம் மற்றும் காதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது. அடுத்தவங்க படிக்கிறாங்களா? படிச்சுட்டாங்களா? அதை
படி படிங்க படிங்க படிங்க.
மற்ற மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
வாசுதத்தைமா, வாசுதத்தை.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால எல்லா தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
ஜெயந்தி விஜயகுமார் நினைக்கிறேன்.
படிக்கிறேங்க. தமிழ் சமயத்தில்
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால்
பாதி பாதி படிச்சு நிறுத்திடுங்கப்பா. ஆ விமலாவா? Okay, sorry.
நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தை ஈடுபட்டிருந்தால்.
ஆஹ் இந்த புலன் விஷயத்தில் இருப்ப பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டிருந்தால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல் நாடக சபையில் நாடக சாலையில் நாட்டியம் பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால் ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். அடுத்தவங்க படி.
ஜெயஸ்ரீ அக்கா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி ஆ எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்ம சய சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். ம், படிங்க.
சுமதி ஜெயின்.
சுமதி அக்கா.
சூடாமணின்ற பேர்ல வந்திருக்கேன், யாருப்பா? ராஜலட்சுமி படிப்பீங்களாப்பா?
இல்ல ஆண்டி, இல்ல நான் படிக்கல.
இல்ல வாட்சிங் தான்.
எது படிக்கணும்னு ஒருத்தர் வந்துட்டாங்க.
பேபி பேபி
இருந்தாங்க.
பேபி அம்மா
ஜெயந்திமா, எது படிக்கணும்?
இந்த சுமதி அக்கா படிக்கிறாங்க.
சொல்லு.
எது படிக்கணும்? நான் அதில் ஒருத்தர் வந்துட்டாங்க வேலையா. எது படிக்கணும் சொல்லுங்க, படிக்கிறேன். எந்த பக்கம்?
ஐம்பத்தி ஐம்பத்தி ஐ ஐம்பத்தி அஞ்சாவது பக்கம்.
ஐம்பத்
விமலா சொல்லுங்கப்பா. ஐம்பத்தி அஞ்சு.
லாஸ்ட்டுங்களா?
ஐம்பத்தஞ்சு. ஆமா, ஐம்பத்தஞ்சாவது பேஜ்ல, ஐம்பத்தஞ்சாவது பேஜ்ல ரெண்டாவது பக்கத்துல ஜெயஸ்ரீ அக்கா எதுல விட்டீங்க?
ஐம்பத்தஞ்சு.
எந்த நிலையிலும் எங்களோட பரிணாமம்
ஆ உயிர்களை மன்னி கர்மங்கள் சயமாகும், அதுல இருந்து படிங்க.
இது இது மேலே ரெண்டு எல்லா ஆ
கர்மங்கள் கர்மங்கள் சயமாகும் வழியில்.
ஆ அதுல.
கர்மங்கள் சுயமாக இருப்பதற்கு முயற்சி செய்வேன். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
நன்றிம்மா.
அதுதான்.
ஆமா பேபி அம்மா பாதி படிச்சுட்டு விடுங்கப்பா, அடுத்தவங்க படிப்பாங்க.
படிக்கட்டுங்களா?
ஆமா பாதி பாதி படிங்க.
படிங்க படி.
அடுத்து நிர்மலாக்கா இருக்காங்க, கலையரசி படிக்கணும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சி லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். என்னுடைய குற்றங்கள் தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்த பிராச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும்.
ஓகேப்பா.
உம் படிங்க படிங்க.
நிர்மலா பெரியம்மா படிக்கிறீங்களா? வந்தாங்க, அதுக்குள்ள இல்ல போல இருக்கே. இன்னும் வேற யாரும் படிக்காம இருக்கீங்களா?
கலையரசி படிக்கலைப்பா.
எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு
கலையரசி அவங்க கடைசி
ஆ படி.
பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும்.
மாமா விட்டாச்சு.
பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம்.
படிங்க.
சரி படிங்க மாமா, படிங்க மாமா.
இல்ல அவங்க படிக்கட்டும், படிக்கட்டும்.
ஜெயந்தி.
இல்ல இல்ல அவங்க படிக்கதான் சொல்றாங்க, கரண்ட் இல்லையா. படிங்க மாமா, படிங்க.
எங்களுடைய குற்றங்களை எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். தொடருங்கள்.
கலையரசி படிச்சு முடிச்சிருங்கப்பா.
ஓகே. ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனை ஆகும். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். சந்தியாகால நிகழ்விலே இரண்டாம் நிகழ்வான லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசித்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்நிகழ்ச்சியின் கடைசி நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட கீழ்வாயலாமூரை பூர்வீகமாக கொண்டு சென்னை புழலிலே வசிக்கும் திருமதி பேபி தன்யகுமார் பாட்டி அவர்களை அழைக்கிறேன். வாருங்கள் பாட்டி. பேபி பாட்டி கேக்குது கேக்குதுங்களா?
பேபியம்மா மைக் ஆன் பண்ணிக்கோங்க. பக்தி செய்தல் வாசிக்கணும்.
ஆ படிக்கிட்டாமா?
ஆ படி வாசிங்க பாட்டி.
ஆமா.
நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆஹிர்யானம் நமோ ஓச்சாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அர்த்தோ மத்தியம ஊர்தவயோஹோ திவ்யோஹோ தினபிம்பானி வந்தேகம் தரணக்ஷேத்ரிகாலயே கோமலகதலபத்ரம் ஸ்படிகம் பாலார்த்தம் யமநீலபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுரும் சதி தீர்த்தேசான் சதுர்ததி நிர்வர்த்தையே ரிஷபாதி மகாயுரிய பரியந்தாம் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேலே பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நிகழமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் எட்டாவது பிரதிமையின் நடுவில் நடுவில் எட்டு யோஜனை உயரம் நாற்பத்தஞ்சு லட்ச யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போல சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவப்பிரவத்தால் கர்மட்சமம் செய்து மோ வீடு பேரடைந்து உயர்ந்த அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தஞ்சு உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாகும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கு முக்கால மூலக வைத்திய தின மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர வித்தியமான சமாசரண விபூஷித கேவல ஞான சம்பன்ன ஞாத சீமந்தர முதலான ஆதித்ய வீரியர் வரை இருபது தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிருத்திம தின சைத்தியாலய தினபிம்பங்களுக்கும் பரத பாகுபலி பைவஜின அஸ்தாவலம் வச தசலட்சண தச தர்மாய சோடசக சோடச பாவன காரணாயபியோ தினகுண சம்பத்தி முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சாஸ்தி சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சார ஏப்யோ பஞ்சவிம்சதி ஷட்த்ரவ்ய நவபதார்த்தஸ்ய அத்தியாசாதன அத்தியாசாதன தியாக கானு துஷ்டிதாய ரோஷோதோப ரோதனய சர்வதோஷ பிராச்சித்தேபியோ ஞானாவர்ணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருத்த கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்திகிரி சத்ருண்டிகிரி கதபந்தா பங்கி துங்கி தாரங்காதி பர்நிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒண்ணு அக்கிருத்திம தினால தினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவன் ஆதி பகவன் உயரமாகிய ஐநூறு பிரமாணம் ஆகிய கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம தின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தி மூவேளை சுத்தியாக மூவேளைகளிலும் மூலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்சம் குணமிருதமும் நூறு கோடியே மகாமிருதமும் கொண்ட சத்ரித்த சம்பன்னமான சம்பன்னர்களுமான கனதராதி பரம தேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகமங்களை தரித்த பரமாகமங்களை தரித்த திரையோதச திவ்ய நிறைந்த மகா முனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்யத்தர்களுக்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ மககிரியானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சத்வசாகூனம். மந்திரஹீனம் திரயாஹீனம் பக்திஹீனம் தினாட்சயா பூஜிதத்து மயா தேவ பரிபூர்ணகமுஞ்சதே. சுவாமி பகவான் மா சொல்லுங்கம்மா சார்.
நன்றிங்க பாட்டி. இன்றைய நாளுக்கான பக்தி செய்து வணங்குதலை வழங்கிட்ட தங்களுக்கு நன்றி.
நன்றி.
தனலட்சுமி அக்கா மங்களம் சொல்றீங்களா?
சமய கிருஷ்ண கலையரசி சொல்லுங்க கலையரசி.
மங்களம் சொல்லிடுறீங்களா? லைவ் கட் பண்ண
புரியல, என்ன சொல்றீங்கன்னே புரிய கேட்கவே இல்லை எனக்கு.
உலக உலக நன்மை வேண்டாம்.
உலக நன்மை வேண்டல்.
ஓ ஆ சரி சரி ஆ சரி சரி ஆ உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் இங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. வாய்ப்பு வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள் கலையரசி.
அக்கா. ஜனகாஞ்சி சேவாதள கமிட்டியினால் நடத்தப்படும் இந்த மூன்றாம் கால சாமாயகத்திலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை சனிவார சிகப்பு நிகழ்வில் அதிகாலை திரிலா திரிலோகிய தர்ம தியானத்திலோ அல்லது இரண்டாம் கால சாமாயகத்திலோ அல்லது சந்தியா கால சாமாயகத்திலோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திர.